ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இனிய ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள். வேதவசனம் இப்படியாக கூறுகிறது. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார் என்று. அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். நம்முடைய வாழ்க்கை பாவமுள்ள வாழ்க்கையாக இருக்கும் பொழுது நம்முடைய ஆவி எப்படி இருக்கும்னா செத்ததா இருக்கும் என்று வேதம் கூறுகிறது. ஒரு மனுஷனுக்கு ஆவி, ஆத்மா, சரீரம் என்று மூன்று அவயவங்கள் உண்டு என்று வேதம் கூறுகிறது. அதிலே ஆவி என்பது ஆண்டவர் கொடுத்த ஜீவன். அதுதான் என்ன செய்யும், நமக்குள் வாழ்கிறது. நாம் பாவம் செய்யும் பொழுது நம்முடைய ஆவி வந்து செத்து போயிருமா? எப்படி ஆவி வந்து செத்து போயிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? நமக்கு வந்து உயிர் இருக்குதே அப்படின்னு நாம நினைப்போம். ஆனா ஆவிக்கு உயிர் இருக்கிற இருக்கிறதா என்று நமக்கு தெரியாது. நம்முடைய பார்வைக்கு நம்முடைய சரீரத்திலே உயிர் காணப்படலாம். நாம் தொடர்ந்து நாம் வாழ்கிறவர்களாக இருப்போம், நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? நாம் பாவம் செய்யும் பொழுது நம்முடைய ஆவி வந்து செத்ததாகிவிடும், செத்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறது வேதம். ஆனால் ஒரு மனுஷன் எப்பொழுது தன்னுடைய பாவத்தை உணர்ந்து ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவரிடம் முழுமையாக அவரை நம்பி அவருடைய நம்முடைய பாவங்களை வந்து நாம் தேவனிடம் அறிக்கையிட வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. அப்படிதானே? ஆனால் ஒரு மனுஷன் எப்போ தான் செய்த தவறு என்று அறிந்து ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறானோ அப்பொழுது அவனுடைய ஆவி ஆண்டவர் என்ன செய்கிறார்? உயிர்ப்பிக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. அதான் வசனம் கூறுகிறது, அக்கிரமங்கள் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட அவர் உயிர்ப்பித்தார் என்று. அவர் எப்படி நம்மை உயிர் பெற செய்தார்? அவருடைய அன்பின் மூலம். அவருடைய அன்பு எதிலே காணப்பட்டது? அவருடைய சிலுவையிலே, அவர் அறையப்பட்ட சிலுவையிலே காணப்பட்டது. நாம் செய்த பாவங்களுக்காக அவர் என்ன செய்தார்? சிலுவை தண்டனையை ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் கூறுகிறது. அவ்வன்பின் மூலம் இணைத்து அவர் நம்மை உயிர் பெற செய்தார். நாம் எப்படி ரட்சிக்கப்பட்டோம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? நம்முடைய பாவ மன்னிப்பை நாமே பெற்றுக்கொண்டோமா? நாமே நமக்குள் மன்னிப்பை உண்டு பண்ணி கொண்டோமா? நமக்கு நித்திய ஜீவனை நாமே ஏற்படுத்தி கொண்டோமா? கிருபை என்பது ஒரு வரம். அது வந்து தேவனால் பெறப்படுவது. அது வந்து இலவசமாய் பெறப்படுவது. அநேகர் வந்து அந்த கிருபையை விட்டு விடுகிறார்கள். கிருபை என்பது தகுதி இல்லாதவர்களுக்கு தரப்படுவது. நாம் வந்து ஒரு ஆள்கிட்ட, நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்ட ஒரு உதவி செய்வீங்களா அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லவங்களா இருந்தால் அவங்க வந்து நமக்கு முழு மனசோடி நமக்கு வந்து உதவி செய்வாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கேட்குறாங்கல்ல நம்ம செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, கேட்கறதுக்காக வேண்டி மட்டும் செய்வாங்க. செய்யாமல் கூட சில பேர் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார்? தகுதி இல்லாதவர்களை தகுதிப்படுத்துகிற தேவன், தகுதி இல்லாதவர்களுக்கும் கிருபையை வழங்குகிற தேவன். அதனால நாம வசனம் என்ன கூறுகிறது? கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது அவரை நம்பும் விசுவாசம் மட்டுமே. நாம் வந்து அவரை விசுவாசிக்கிறவர்களாக இருந்தால் அவர் நமக்கு என்ன செய்வார்? தாராளமாக கிருபைகளை தர வல்லவர் வல்லவராயிருக்கிறார். அதை தான் வசனம் கூறுகிறது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று. இதை கொண்டு விசுவாசத்தை கொண்டு, அப்போ நமக்கு வந்து விசுவாசம் ஒன்று இருந்தால் அவர் என்ன செய்வார்? நமக்கு ஏராளமான கிருபைகளை தர வல்லவராய் இருக்கிறார். இது உங்களால் உண்டானதல்ல, ஏன்னா அது தேவன் கொடுத்த, நமக்கு அவர் கொடுத்த ஈவு என்று வேதம் கூறுகிறது. சில கிருபையை வந்து தவற விடுகிறார்கள். நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும், நம்ம ரொம்ப பரிசுத்தமாக இருக்கணும், நம்மளால் அது முடியாது, நமக்கு பாவமுள்ள வாழ்க்கை தான் நமக்கு வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்டவரை நம்பும் பொழுது அது நமக்கு எளிதாகி விடுகிறது. ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஈஸியாக நம்ம நம்ம நம்மை வந்து என்ன செய்கிறது? பரிசுத்தமாக்குகிற தேவன் ஈஸியாக நம்முடைய சிந்தனை எல்லாவற்றையும் அவர் வந்து அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியும் என்று வேதம் கூறுகிறது. அவர் நமக்கு இலவசமாய் கிருபையை தருகிற தேவன், நம்மை மாற்றுகிற தேவன். நாம் அவரை நம்ப நம்பினா மட்டும் போதும். நம்பியாச்சுன்னா அவர் நம்மை என்ன செய்வார்? முழுமையாக அவர் நம்மை வனைவார். நம்ம எதுக்குமே பயப்படாம பயப்படக்கூடாது என்று வேதம் கூறுகிறது. நாம் ஆண்டவருக்கு மட்டும் பயந்து அவரை உண்மையாய் பற்றி கொண்டு அவர்கிட்ட நாம் ஜெபித்து நம்மளால் எந்தெந்த பாவங்கள் வந்து நமக்கு முடியலை அப்படின்னு நீங்கள் வந்து ஏதாவது நினைக்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது, நீங்கள் வந்து ஆண்டவரை சார்ந்து இருந்து அவரிடம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஈஸியாக மன்னிப்பார். அவரால் எளிதாக பாவத்தை விட்டு நம்மை வந்து வெளியேற்ற முடியும் என்று வேதம் கூறுகிறது. பாவத்தை விட்டு அவர் ஈஸியாக வெளியேற்ற முடியும். அது வந்து கஷ்டமே கிடையாது. நம்ம வந்து என்ன பண்ண வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். வேதம் இப்படியாக கூறுகிறது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார். நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது, ஒருவேளை நீங்கள் இப்பொழுதும் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால் ஆண்டவரை நம்புங்கள். நம்முடைய ஆண்டவர் இந்த உலகத்துல வந்து ஒரே ஒரு கடவுள், நமக்காக மரித்த, நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக மரித்த ஒரே கடவுளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே மரித்த உண்மையான கடவுள். அப்பொழுது நாம் என்ன பண்ண வேண்டுமாம்? நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது நாம் ஆண்டவரிடம் சேர வேண்டும், ஆண்டவரை நம்ப வேண்டும் என்று வேதம் கூறுகிறது. ஆண்டவரிடம் எவ்வளவு சீக்கிரமா சேரணுமோ அவ்வளவு சீக்கிரமா சேர்ந்து ஆண்டவரை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அவரிடம் நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதான் ஆண்டவர் கூறுகிறார், நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்று. நாம் எப்பொழுதெல்லாம் பாவம் செய்கிறோமோ அப்பொழுது நாம் கிறிஸ்துவின் சிலுவையில் அறைகிறோம் என்று வேதம் கூறுகிறது. ஒரு மனிதன் பாவத்தை விட்டு வெளிவந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவன் தேவ அன்பை பெற்றுக்கொள்கிறான். தேவனை அறிய முடிகிறது அவனால்.
இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறீர்கள். இலவசமாய் அவர் நமக்கு கிருபையை தருகிற தேவன். அந்த கிருபையினாலே அவர் என்ன செய்கிறார்? கிறிஸ்து இயேசுவில் உள்ள அவருடைய மீட்பை கொண்டு நம்மை ரட்சிக்கிறார். யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனத்திலே, ஆவியை உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. ஆவிதான் என்ன செய்யுமா? உயிர்ப்பிக்கிறதாம். அவருடைய வசனம், நம்மளுடைய பைபிளில் உள்ள வசனங்கள் எல்லாமே எப்படிப்பட்டது? ஜீவன் உள்ளது, ஆவியா இருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. அந்த ஆவிதான் என்ன பண்ணுகிறது? நம்மை உயிர்ப்பிக்கிறது. அவருடைய வசனம் தான் நம்மை வந்து உயிர்ப்பிக்கிறது என்று வேதம் கூறுகிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு சொல்கிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவன் உள்ளதாயும் உயிர் உள்ளதாயும் இருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. அதனால் மாம்சம் வந்து ஒன்றுக்குமே உதவாது என்று வேதம் கூறுகிறது. நாம் உலகத்தில் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு வந்து மாம்ச சிந்தை இருக்கும். நாம் வந்து உலகத்துக்கு ஏற்ற மாதிரி உலகத்தில் என்னென்ன இருக்கோ நம்முடைய மாம்சம் வந்து அதை செயல்படுத்தும். அதே இது நாம் வந்து நம்மளுடைய ஆவியானது, நம்ம எப்படி வந்தோம்? நம்மை படைத்த தேவன் நமக்கு ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்போ நம்ம வந்து பரலோகத்துக்கு சொந்தமுடையவர்கள். அங்கிருந்து நமக்கு நம்ம வந்து நமக்கு ஒரு சரீரத்தை உண்டு பண்ணி ஆண்டவர் நமக்கு ஒரு ஆத்துமா, மனசு, அதாவது நன்மை தீமை அறியத்தக்க ஒரு ஆத்துமா, அது இருந்தால் தான் நம்ம வந்து உலகத்தில் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம நல்லவங்களா கெட்டவங்களான்னு டெஸ்ட் பண்ணுற வாழ்க்கை தான் என்னது? நம்முடைய சரீரத்தை அவர் கொடுத்து அவர் நமக்கு ஆத்மாவையும் உள்ளே வைத்து நமக்கு ஜீவனை, ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்போ நம்ம அந்த ஆவி தேவனிடத்தில் போய் சேரும் பொழுது ஆவி வந்து பரலோகத்துக்குரியது. அந்த ஆவி மறுபடியும் பரலோகத்துல தான் போய் சேரும். அப்போ நம்ம ஆவிக்குரிய சிந்தனை உள்ளவர்களாய் ஆவி அது ஜீவன் உள்ளதா இருக்க வேண்டும். அவர் நமக்கு ஜீவனை தந்திருக்கிறார், ஆவி என்கிற ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவனை நம்ம செத்ததாக வைத்து கொண்டிருந்தால் நம்முடைய சரீரமானது பரலோகத்தில் ஆண்டவர்கிட்ட போய் சேராது. ஆண்டவர் நமக்கு படைத்த உயிர் பரலோகத்தில் இருந்து பெறப்பட்டது. அப்பொழுது நாம் என்ன பண்ண வேண்டும்? நம்முடைய ஆவியை நாம் உயிரோடு வைத்திருக்க வேண்டும். நம்முடைய சரீரத்தை ஆண்டவர் பூமியில வைத்திருக்க கால வைத்திருக்கிற காலங்களில் நம்முடைய சரீரத்தை நாம் உயிரோடு உயிர்ப்பித்து வைத்திருக்க வேண்டும். நாம் சுத்தமாக்கி பரிசுத்தமாக்கி கொண் பரிசுத்தமாக்கி கொள்ள வேண்டும். தேவனை நம்ப வேண்டும், தேவனை விசுவாசிக்க வேண்டும், அவருடைய கட்டளைகளின் படி வாழ வேண்டும். இறுதி வரை நம்முடைய உயிர் உள்ளவரை நாம் வாழ்ந்து வெற்றி பெற்றால் மட்டும்தான் நம்முடைய ஆவி என்ன பண்ணும்? ஜீவன் உள்ளதாக இருக்கும் என்று வேதம் கூறுகிறது. அப்போதான் ஆண்டவர் உலகத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவர் வரும்போது கூட நம்முடைய ஆவியானது என்ன பண்ணும்? ஜீவன் உள்ளதாக இருக்கும். அவர் நம்மை என்ன பண்ணுவார்? ஆண்டவர் எப்படி மரித்து அவர் உயிர்ப்பிக்கப்பட்டாரோ அதே போல அவர் நம்முடைய ஆவியை உயிர்ப்பித்து பரலோகத்துக்கு கூட்டிக் கொண்டு செல்வார். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பரிசுத்தமுள்ள ஜாதியாக அந்த ஆவியை சுத்தமாய் அவர் நமக்கு எடுத்துக்கொண்டு செல்வார். நாம் பாவம் செய்யும் பொழுது நம்முடைய ஆவியிலே ஜீவன் இருக்காது.
ஸோ அந்த ஆவி வந்து பரலோகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அது வந்து யாருக்குரியது? சாத்தானுக்குரியது, அது நரகத்துக்குரிய பொருள். அதனால தான் வசனம் கூறுகிறது எபேசியர் இரண்டு ஐந்திலே, அக்கிரமங்களிலே மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட அவர் நம்மை உயிர்ப்பித்தார் என்று. அக்கிரமங்களை மரித்தவர்களாயிருந்த நம்மை, நாம் வந்து முன்னாடி பாவம் செய்த காலங்களிலே நம்முடைய அக்கிரமங்களை நம்முடைய ஆவி செத்ததாக இருந்திருக்கும். அந்த ஆவியை நாம் அவர் என்ன பண்ணினாராம், அவர் சிலுவை மரணத்தின் மூலம் அவர் வந்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்து போனார்ல, அந்த சிலுவை மரணத்தின் மூலமாக அவர் நம்மை என்ன பண்ணினார், நம்முடைய ஆவியை கிறிஸ்துவுடனே கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவர் நம்மை உயிர்ப்பித்தார் என்று வேதம் கூறுகிறது. இன்றைய ஈஸ்டர் தினத்திலே நீங்களும் ஆண்டவருக்காக ஆண்டவருடைய ஜீவன் உங்களிலே இருக்கும்படியாக நீங்கள் ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து ஆண்டவருடைய கிருபை வரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் நம்மை இன்னும் அவருடைய கிறிஸ் அவருடைய அவருடைய கூட நம்மை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். அவரை சார்ந்திருந்தீங்கன்னா அவர் நமக்குள் வாழ்கிறார், நம்மையும் அவர் உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். நம்முடைய ஆத்மாவையும் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதையும் அவர் உயிர்ப்பிப்பார்.